உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில், அதாவது ஒன்பதாம் வீட்டில் உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு அதிபதி பத்தாம் வீட்டிற்கு அதிபதி புதன் பகவானும் லாபஸ்தானாதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் சுக்கிர பகவானினுடைய இணைவால் அஷ்டலட்சுமி யோகம், இதனுடன் சனி வக்கரமடைந்து மூன்றாம் வீட்டில சொந்த வீட்டில நின்று அவர் வக்கர நிலையின் அவரது பார்வையும் இந்த யோக கிரகங்கள் இரு கிரகங்களுடைய பார்வையும் பரிமாற்ற அமைப்பு பார்வையால் உண்டாகக்கூடிய விபரீத ராஜயோக அமைப்பு உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்த காணொலிகள் உங்களோட உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். நல்ல தெய்வ சிந்தனையும் யதார்த்தமான குணமும், தன்னிடம் ஒரு ஒழுக்கமற்றவங்களா இருந்தாலும் சரி, திருடனா இருந்தாலும் சரி, தன் வாழ்க்கையில எப்பேற்பட்ட மனநிலையில் இருக்கிறவங்க கிட்ட நீங்க நின்று பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் கேட்டு அவங்க இயல்பு நிலைக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குடிகாரனை கூட ஒரு நல்ல மனிதராக மாற்றக்கூடிய பேச்சும் திறமையும் நற்குணமும் பண்பும் கொண்டவங்க நீங்கள். உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரையும் கை காட்ட முடியாது. அந்த அளவுக்கு தெய்வ சிந்தனைகளோட வாழ்றீங்க, கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்படின்னா, நாம் ஒன்று செஞ்சோன்னா அதனுடைய பிரதிபலன் நமக்கு உண்டு. அது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அது என்னவோ மற்றவங்க பார்வைக்கு தெரியுதோ இல்லையோ, உங்கள் பார்வைக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை செய்தால் அதனுடைய பிரதிபலனை மீண்டும் அடையிறது உங்களை சார்ந்தவங்களோ உங்களுடைய வாழ்க்கையிலையோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த தெய்வ அனுகூலத்தினால கண்ணுக்கு காட்டி கொடுக்கும். அப்போ இப்பேற்பட்ட ஒரு அனுபவ ரீதியில உங்களுடைய வாழ்க்கையில உழைப்பாளிகளாகவும் ஒரு நல்ல ஒரு முயற்சிகளுடன் ஒரு பெரிய இலக்கை அடையணுன்ற சிந்தனைகளுடன் வந்த உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. அதுவும் ஏழரை சனி தொடங்கினதுலேருந்தே பல்வேறு விதமான அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை காயப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களே உங்களை புரிஞ்சிக்காத நிலை உண்டாக்கிட்டாங்க. இன்னைக்கு வாழ்க்கையில தன்னை பெத்தவங்களே தன்னை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைக்கு ஆளாகி நின்றுட்டீங்க. ஏன்னா எதிரிக்கு கூட இந்த சூழல் உண்டாயிடக்கூடாதுன்ற அளவுக்கு மன அழுத்தங்கள். அப்போ இந்த அழுத்தங்கள் எங்கிருந்து வந்ததுன்னா, ஒரு புறம் தொழில் ரீதியிலையும் வேலை ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கல. அழகாக பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. ஆனால் மிஸ் ஆகுது, என்னன்னே தெரியல, எங்கேன்னே தெரியல, ட்ராப் ஆகுது. அதனுடைய விளைவுகள் உங்களால் அடுத்த அடி எடுத்து வச்சா தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கு தோல்விகளுடைய அடி உங்களால் ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ வேலை, அவ்வளோ பர்ஃபெக்ட், அவ்வளோ முயற்சி எல்லாமே இருக்குது. ஆனால் ஏதோ தெரியல. ஆனால் உங்களை விட குறைந்த முயற்சிகள் எடுத்து நிறைந்த பலன்களை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்கள போய் சேருது. அவங்கக்கிட்ட பார்த்தா அவங்கள கம்பேர் பண்ணால் உங்களை விட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் உங்கள்கிட்ட திறமை இருக்கும். பட் அதை பார்த்தா எது செஞ்சாலும் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஏன் நீங்கள் ஒருத்தருக்கு இந்த ரூட்டில் போங்கன்னா அவங்களுக்கு சக்ஸஸ் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் அதுவே நீங்கள் எடுத்து செஞ்சால் ட்ராப் ஆகுது. இப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய சக்சஸ் வேணுன்ற எதிர்பார்த்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பார்வையால விபரீத மாற்றங்கள் உண்டாகும். அது சுக்கிரனும் புதனுடைய அஷ்டமலட்சுமி யோ அஷ்டலட்சுமி யோகமாக மாறும் பொழுது அதிர்ஷ்டமாக மாறும். அப்போ விபரீத ராஜயோக அமைப்பு உண்டாகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. அப்போது வேலையில் ஒரு நல்ல மாற்றம் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பீங்க. இத்தனை வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வேலையில் எந்த பிளாக் மார்க்கும் இல்லாமல் வந்திருப்பீங்க. பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் மற்றவங்க செய்த தவறுகளால் உங்கள் மேலே வீண் பழி, இதனுடைய விளைவுகள் உங்களுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வரக்கூடிய அளவுக்கு சூழல். அப்போ இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த bhudhan அறிவு கூர்மையான ஆற்றல் கொண்டவர், செல்வம் செல்வாக்கு பேரதிர்ஷ்டம் கொண்டவர் sukran. அப்போ இருவரது இணைவால அங்கே ஒரு திருப்பங்கள் உண்டாக போகுது. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர போகிறீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலையில் நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. இருந்த வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள் உண்டாக போகுது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு டர்னிங் ஆக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்க போகுது. நல்ல நல்ல நட்புகள் உங்களை வந்து அடைந்து அதனால் ஒரு நல்ல மாறுதல்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா உண்மையை சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்களை மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அவங்க சுயநலத்துக்காக. ஏன்னா நீங்கள் அதை அன்பு பாசம் நட்பு நினச்சி எவ்வளவோ செய்தீங்க. கடைசியாக இன்றைக்கி நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது தான் அதனுடைய வலி வேதனை தெரியுது. ரொம்ப நம்ம வாழ்க்கையில் நல்ல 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 எல்லா விஷயங்களையும் இழந்துட்டோம், இப்போ இதுக்கு மேலே ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற அளவுக்கு இப்போ மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க. அப்போது இந்த கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மன அழுத்தங்கள் நீங்கும், பண வருவாய்கள் பெருகும். அதுலேயும் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கும். அதற்கு ஒரு முதற்படியாக ஒரு மேன்மையான ஒரு அமைப்பாக இந்த இருபத்தி ஒரு நாள் இருபது நாட்கள் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு இருக்குது. இருபது நாட்களே இந்த காலங்களில் உங்களுக்கு அதற்குரிய ஒரு நல்ல சுழற்சிகள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். அதுலேயும் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கோளாறுகளும் நீங்கி தொழிலை அழகாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறீங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நல்ல நல்ல ப்ராஜெக்ட் எல்லாமே கைக்கு நெருங்கி வந்து விலகி போயிடுச்சு. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு செஞ்ச விஷயங்கள் எல்லாம் கைவிட்டு போயிடுச்சுன்ற வேதனையில் இருப்பீங்க. அது எல்லாமே கூடி வரக்கூடிய காலமாக வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. இதில் திருமண மேன்மைகள், திருமண வாய்ப்புகள் தட்டி போகி போகி திருமணமே வேண்டான்ற அளவுக்கெல்லாம் மன அழுத்தம். இன்னைக்கு ஒரு சுபகாரியத்துக்கு போகலான்னா அது க அங்கே போனால் கேட்பாங்க கல்யாணம் எப்போன்ட்டு. இதுக்காகவே நிறைய ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல், அந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய போகுது. அதனால் நூறு சதவீதம் உங்களுக்கு திருமண மேன்மைகள் அமையப்போகுது. திருமணமாகி புத்திரபாகியம் இல்லையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய மேன்மைகளும் கிடைக்க போகுது. போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, கரு உண்டாகுது, ஒரு மாதம் பத்து நாள் தள்ளி போகுது. ஆனால் கடைசியில் பார்த்தா நிலையில்லாத நிலைமைக்கு ஆளாகுது. அப்போது என்னன்னே தெரியலன்ற ஒரு பயம், பதட்டம், குழப்பம் இருக்கிற உங்களுக்கு நீண்ட நாளாக கிடைக்கலையேன்ற வர வருத்தம் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பெற்ற பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு பார்த்து பார்த்து செய்த நல்ல விஷயங்கள் இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய தலைவலியாக மாறி போயிடுச்சு என்ற அளவுக்கு எல்லாமே மன அழுத்தங்கள், அதை விட்டு மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கல்வி ரீதியில் மாணவ மாணவிகளுக்கு மிகச்சிறந்த மாற்றங்கள், அருமையான யோகங்களாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சிங்க தனுசு ராசி அன்பர்கள். உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்துட்டீங்க. இதனுடைய விளைவுகளும் இதனுடைய மன அழுத்தங்களும் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மன உளைச்சல்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். இது மட்டும் இல்லாமல் சில வண்டி வாகனங்கள் விபத்துகள் சார்ந்து ஆரோக்கிய ரீதியில் பல்வேறு வித பாதிப்புகள் அடைஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். குடும்ப ரீதியில் இருந்த ஒற்றுமை உடைஞ்சு போச்சுங்க, நிம்மதி சந்தோஷங்கள் உடைஞ்சு போச்சு. அதனால தேர்ட் பர்சன்ட்னால கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருந்து ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத நிலை, இன்னும் சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை, இதெல்லாம் மாறுமா, மீண்டும் ஒன்றிணைந்து நம்ம வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்ற ஒரு குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கவலைகள் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிக்கல்களும் அவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன் இது இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, உங்களுடைய நாலாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய குரு பகவான் தான். ஆனால் இங்கே விஷயம் என்னன்னா, தனஸ்தானம் குடும்பத்திற்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் மூன்றாம் வீட்டில் வக்கர நிலை அடைஞ்சு அவருடைய பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். பாக்கியம்ன்றது உங்களுடைய தந்தை வழி சொத்துக்களும், தந்தை வழி உறவு முறைகளும், தந்தை வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நீங்கும். அதற்குரிய ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த சிக்கல்கள் நீங்கி கைக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். காரணம் அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை உருவாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் அல்லாமல் பத்து ஏழாம் இடம், ஏழாம் இடம்ன்றது மனைவி சம்மந்தப்பட்ட இடம். மனைவி சார்ந்த ரீதியில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். மனைவி வழியில இருக்கக்கூடிய உறவு முறைகள் கை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு, பாதிப்பு, அந்த மன அழுத்தங்களும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமான ஒரு காலமாக, ஒரு தவமான ஒரு காலமாக இது இருக்கும். கவலைகள் வேண்டாம், முயற்சியை பலப்படுத்துங்க, நல்ல சக்சஸ் அடைவீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது, திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா, குறைவாக கிடைக்குமா, இல்லை இன்னும் டாப் பொசிஷனில் இது வேலை செய்யுமா அப்படின்றது இருக்கும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும், அதில் இருக்கிற திசா புத்திகளையும் பார்க்கணும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும், மிகுதியான வெற்றிகள் அடைவீங்க. ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.